நொடி நேர சிந்தனைக்கு. உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, யாக்கோபுவை அவர் தகப்பன் ஈசாக்கு ஆசீர்வதித்து யாக்கோபுவுக்கு பெண் கொள்ளும்படி அனுப்புகிறார். இதற்கு முந்தின அதிகாரத்தில்தான் யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை இரண்டாம் தரம் ஏமாற்றி தன் தகப்பனின் நிறைவான ஆசீர்வாதத்தினை பெற்றிருப்பார். இதோடு தன் தாய் வழி தாத்தாவின் ஊரான பதான் ஆராமுக்கு செல்லும் வழியில் ஒரு இரவு நேர கனவில் வானத்தின் உச்சியில் கடவுள் நின்று மேற்கண்ட அந்த வசனத்தை ஆசீர்வாதமாக வழங்குகிறார். தன் தகப்பனிடத்திலும் கடவுளிடத்திலும் இரட்டை ஆசீர்வாதங்களை பெறுகிறார் யாக்கோபு. ஒருவேளை தன் சகோதரனை தன் தகப்பனை ஏமாற்றி இருந்தாலும் தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தார். ஏமாற்றத்தை உணர்ந்த ஏசா கடவுளிடம் சொல்லாமல் அல்லது கடவுளிடம் செல்லாமல் முறையிடாமல் தன் தாத்தா ஆபிரகாமின் வேறொரு சந்ததியான இஸ்மவேல் குடும்பத்தில் பெண் கொண்டார். முதலாம் கட்டளைப்படி கடவுளின் பார்வையில் இது தவறானது. நாம் பல சமயங்களில் ஏசாவுக்காக பரிந்து கொண்டு யாக்கோபுவை திட்டி தீர்க்கிறோம். இங்கு நமது பார்வை வேறு, கடவுள் பார்வை வேறு. இது போலதான் நாமும் கூட நம் உடன் இருப்பவர்களை உலக பிரகாரமாக நியாயம் தீர்க்க முற்படுகிறோம். ஆனால் கடவுளின் பார்வை நம் மீது எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள ஜெபத்துடன் அவரிடம் நம்மை நாம் அர்ப்பணிக்க முற்படுவோம். சிந்திப்போம், செயல்படுவோம். யோவான் எட்டு பதினொன்றில் இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார் என்பதுவே.